வணக்கம். எதிர்க்கட்சி தலைவர் edappadipalanisamy அவர்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சித்தும் அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தும் ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்கள் எண்ணம் முழுக்க என் எழுச்சி பயணத்தை சுற்றியேதான் இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உங்களுடன் ஸ்டாலின் ப்ரொமோஷன் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் அம்மாவின் திட்டத்தை காப்பி பேஸ்ட் செய்கிறீர்கள் என்பதை உரக்க சொல்லி இருக்கிறேன். அதுதான் நீங்கள் விரும்பும் விளம்பரமா? சொந்தமா ஒரு திட்டத்தை கூட யோசித்து நிறைவேற்ற வக்கில்லாமல் இப்படி aiadmk ஆட்சியின் அம்மா திட்டத்திற்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்றுதானே நான் கேட்டேன். அதற்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஊர் ஊராக கருப்பு பெட்டி தூக்கி திரிந்து ஏமாற்றியது போதாது என்று ஒரு துண்டு சீட்டில் நாற்பத்தி ஆறு பெயர்களை அச்சடித்து யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இந்த நாற்பத்தி ஆறு சேவைகளையும் நீங்கள் நான்கு ஆண்டுகள் செய்யவே இல்லை என்று அளிக்கும் ஒப்புதல் வாக்குமூலம் தானே இது. பத்து தோல்வி என்று என்னை பார்த்து சொல்லும் முன்னர் உங்கள் வரலாற்றை பார்த்திருக்க வேண்டாமா? இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சியாக கூட இருந்தவர்கள் மண்ணை கவ்வி ஓட்டம் பிடித்தது நீங்கள் தானே. அதன் பிறகு வந்த உள்ளாட்சி தேர்தலிலும் திமுக படுதோல்வி அடைந்தது. இரண்டாயிரத்தி பன்னெண்டில் சங்கரன் கோவில் இடைத்தேர்தலில் தோல்வி, புதுக்கோட்டை இடைத்தேர்தலில் நின்றால் டெபாசிட் கூட தேராது என்று போட்டியிடாமல் ஓடியது திமுக. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஏற்காடு இடைத்தேர்தலில் தோல்வி, இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாமல் மீண்டும் மண்ணை கவ்வியது உங்கள் திமுக. இரண்டாயிரத்தி பதினைந்து ஆர் கே நகர் இடைத்தேர்தல் பக்கமே திமுக வரவில்லை. ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு படுதோல்வி. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு மறக்குமா? ஒரு ஓட்டை சைக்கிள் தூக்கி கொண்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை என ஊர் ஊராக ஓட்டி சென்று தமிழ்நாட்டில் ஒரு டீ கடை விடாமல் டீ குடித்தும் மக்கள் யாரும் உங்களை கண்டுகொள்ளவே இல்லையே. அஇஅதிமுகவின் ஆட்சியை மீண்டும் மலர்ந்தது. நீங்கள் சட்டையை கிழித்து கொண்டு பேரவையில் இருந்து ஓட்டம் பிடித்ததுதான் மிச்சம். இரண்டாயிரத்தி பதினேழு ஆர் கே நகர் இடைத்தேர்தல் வந்ததே, அதில் கூட மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்ட படுதோல்வி கட்சி தானே உங்கள் திமுக. இப்படி ஒரு தேர்தல் வரலாற்றை வைத்துக் கொண்டு என்னை பற்றி பேசலாமா? இதில் சினிமா வசனம் வேறு, அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட என்று கூறுகிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்ட என்பதை தான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திரைப்பட காமெடி ஒன்றும் வருமே, யாரோ இவன் மூளைக்குள்ள போய் இவனை டாக்டர்னு நம்ப வச்சுட்டாங்க என்று. அது மாதிரி யாரோ சிலர் ஸ்டாலினை மூளைக்குள்ளே போய் இவர் நடத்துவது நல்லாட்சி தானே என்று நம்ப வைத்து விட்டார்கள் போலே. குட் பை சொல்ல போறாங்க மக்கள். மீண்டும் சொல்கிறேன் திரு ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி. அன்பார்ந்த தமிழக மக்களை, நான் எந்த தொகுதிக்கு வந்தாலும் நீங்கள் பெருந்திரளாக வந்து விண்ணை பிளக்கும் அளவிற்கு சத்தமாக சொல்லும் அந்த ஒரு சொல் திரு ஸ்டாலின் காதுகளுக்கு நன்றாக கேட்கிறது. நீங்கள் சொல்லும் பாய் பாய் ஸ்டாலின் அவரை கதற விடுகிறது. இன்னும் கதற விடுவோமா? இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சொல்வோமா என்றும் தற்பொழுது இந்த அறிக்கையினை அவர் வெளியிட்டிருக்கிறார். இதை முதல்வர் அவர்களையும் திமுக அவர்களையும் கடுமையாக விமர்சித்து ஒரு ஒரு நீண்ட அறிக்கையினை தற்பொழுது எக்ஸ் தளத்தில் edappadipalanisamy அவர்கள் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.